திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் முக்கியமான திருவிழா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் நடக்கும் திருக்கார்த்திகை திருவிழா தான். அதுக்கான கொடியேற்றம் டிசம்பர் 4ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம் நிகழ்ச்சி நடைபெறும் நிலையில கடந்த 1ஆம் தேதி வந்த புயல் திருவண்ணாமலையை புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா திருவண்ணாமலையில அனைத்து இடங்களிலும் நிறைய பாதிப்பு உள்ளாகி உள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா மலையிலும் மிகப்பெரிய மண் சரிவு, மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. இதனாலே வரும் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம் அன்று பொதுமக்களை மலையை அனுமதி தருவாங்களா தரமாட்டாங்களான்னு பொதுமக்களுக்கு நிறைய சந்தேகம் இருந்துச்சு. இப்போ அதை பற்றி வனத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மலையில பல பாறைகள் விழும் நிலையில இருக்கு. சில இடத்துல காலை வச்சாலே கால் உள்ள புதையும் அளவுக்கு புதைக்குழி இருக்கு. நிறைய இடத்துல மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அதனால மலை ஏறுவதற்கு சிக்கல் தான். இந்த வருஷம் வந்து மலை ஏற முடியுமா முடியாதான்னு இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா வருங்காலங்களில் மழை பெய்யும்னு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை வேற கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறச்சுல இந்த வருஷம் பொதுமக்கள் அலோவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு சந்தேகம் தான். பொதுமக்கள் அலோவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு விரைவில் வனத்துறையிலன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னவுடன் நம்ம சேனலில் அந்த வீடியோ போடுறோம். இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்களை முத்துக்குமார்.